ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நாளைக்கு வந்து அமாவாசைங்க. அதுக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்களெல்லாம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமாவாசை வந்து நமக்கு ரொம்பவே ஸ்பெஷலாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் அமாவாசையை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த மாதம் அமாவாசை நமக்கு வந்து ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நாளைக்கு புதன்கிழமை வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வருஷத்தோட முதல் அமாவாசை இதுதான். அது மட்டும் இல்லாமல் இது வந்து தை அமாவாசையும் கூட தாங்க. அதுதான் ரொம்ப பெரிய ஸ்பெஷலு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை திதி வந்து ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி, அதாவது இன்னைக்கு நைட்டு எட்டு மணி பத்து நிமிஷத்துலேருந்து ஆரம்பித்து ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நைட்டு ஏழு மணி இருபத்தோரு நிமிஷம் வரைக்குமே இந்த அமாவாசை திதியானது நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ இந்த அமாவாசை அன்னைக்கு யாரெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு தங்கி நைட்டில் வந்து சாமி கும்பிட்ற பழக்கம் இருக்குதோ அவங்க எல்லாருமே இன்றைக்கே போகலாங்க. ஏன்னா இன்னைக்கு நைட்டு முழுசாவே அமாவாசை திதி இருக்குது. தர்ப்பணம் கொடுத்து படையல் போட்டு வழிபட நினைக்கிறவங்க, இல்லைன்னா நார்மலாக குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபட நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருமே நாளைக்கு போகலாங்க. ஏன்னா நாளைக்கு வந்து பகல் முழுசாவே அமாவாசை திதி தான். அதனால் அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்து வழிபாடு செய்யலாங்க. எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது. அமாவாசை திதியை வந்து மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு நினைக்கவும் வேணாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையோடு சேர்த்து நாளைக்கு வந்து திருவோண விரதமும் வருதுங்க. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய இந்த முதல் அமாவாசையை நமக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக தான் அமைஞ்சிருக்குது. இந்த திருவோண விரதத்தை வந்து யாரெல்லாம் வருஷம் தவறாமல் இருக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த விரதம் இருக்கிறது மூலியமா நீங்கள் எந்த மாதிரியான பலன்களெல்லாம் அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்க. கூடவே பெருமாளை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த அமாவாசையில நம்ம எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகள் செய்யலாம் அப்படின்னு இப்போ பார்க்கலாங்க. இந்த தை அமாவாசை அன்னைக்கு வந்து நம்மளோட முன்னோர்களை நினைவுல வச்சுக்கிட்டு அவங்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய முக்கியமான நாள் தாங்க இது. ஆடி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை வர வைக்கிற நாம இந்த தை அமாவாசை அன்னைக்கு தான் விடை கொடுத்து அனுப்புகிறோம். இந்த நாளில் வந்து புண்ணிய தீர்த்த தலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர்நிலைகளுக்கு போய் எள் தண்ணீர் இறைத்து அவங்களோட தாகத்தை வந்து நம்ம போக்கணுங்க. இது மாதிரி புண்ணிய நீர்த்தலங்களுக்கு போக முடியல அப்படின்னா அன்னைக்கு வீட்லயே கூட நம்ம எள் தண்ணீர் இறைத்து வழிபாடு செய்யலாங்க. இது மாதிரி நம்ம செய்யறது மூலியமா அவங்களோட பாவங்கள் எல்லாமே நீங்கி அவங்களுக்கு முக்தி கிடைக்குங்க. நம்மோட முன்னோர்கள் வந்து காகத்தில் வடிவில தான் நம்மளோட வீட்டுக்கு வருவது ஐதீகம். அதனால இந்த நாள்ல வந்து நம்ம அவங்களுக்கு படையலிட்டு அதை வந்து காக்காவுக்கு சாப்பிட வைக்கலாங்க. வருஷத்துல மூணு முக்கியமான அமாவாசையெல்லாம் வருங்க. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை. இந்த மூணு அமாவாசை நாள்லையுமே நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையல் போடுறது ரொம்பவே முக்கியமான நாளாக சொல்லப்படுதுங்க. ஏன்னா வருஷத்துல வரக்கூடிய மற்ற அமாவாசைகளை நீங்க மிஸ் பண்ணியிருந்தாலுமே கூட முக்கியமா இந்த மூணு அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுல ஒண்ணு தாங்க இந்த தை அமாவாசை. அதனால நாளைக்கு வந்து எல்லாருமே தர்ப்பணம் கொடுத்து படையல் போடுறத வழக்கமா வச்சுக்கோங்க. அது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது வந்து சூரியனோட முக்கியமான நாளா சொல்லப்படுதுங்க. சூரியன் வந்து இந்த தை மாசத்துல தான் மகர ராசியில சஞ்சரிக்கிறாரு. அதாவது சனியின் வீடான மகரத்துல வந்து அவரது தந்தையான சூரியன் வந்து பிரவேசிக்கிறாருங்க. அதனால சூரியனை வந்து பிதுர்காரகன் அப்படின்னும் சந்திரனை வந்து மாதுர்காரகன் அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் வந்து சொல்லுவாங்க.
சூரியனும் சந்திரனும் சனியின் வீட்டில் சஞ்சரிக்கிறதால தான் இந்த தை அமாவாசை வந்து கூடுதல் சிறப்பாக பார்க்குறாங்க எல்லாருமே. அதனால இதை வந்து ஒரு புண்ணிய காலம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த நாளில் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களை நினைவில் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. தர்ப்பணம் செஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு திரும்ப வந்துட்டு மறைந்த நம்மளோட முன்னோர்களோட ஃபோட்டோவை எடுத்து வச்சு அதை சுத்தம் செஞ்சு வடக்கு இல்லைன்னா கிழக்கு திசையில வைக்கணுங்க. அந்த ஃபோட்டோவுக்கு சந்தன குங்குமம் வச்சு துளசி மாலை போடணும். இது மட்டும் இல்லாமல் முன்னோர்கள் பயன்படுத்திய பொருளை வச்சு குத்து விளக்கு ஏற்றி வைக்கலாங்க. இது கூடவே முன்னோர்களுக்கு பிடிச்சமான இனிப்பு, காரம், பல வகை இப்படின்னு அவங்க என்னென்ன பொருட்கள்லாம் சாப்பிடுவாங்களோ அதை எல்லாமே அன்னைக்கு வாங்கி வச்சு படையல் போட்டு நம்ம சாமி கும்பிடலாங்க. அது மட்டும் இல்லாமல் கோதுமை, தவிடு, அகத்திக்கீரை இது எல்லாமே முதல் நாளே ஊற வச்சு அடுத்த நாளான அமாவாசை அன்னைக்கு வந்து பசுவுக்கு தானமாகவும் கொடுக்கலாம். இது மாதிரி முன்னோர்களுக்கு பிடிச்சமான உணவை நம்ம படையல் போட்டு வழிபட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து மன திருப்தி அடைந்து நல்லாசி நமக்கு கொடுப்பாங்க. தெய்வத்தோட அருள் கிடைக்கிறத விட நம்மளோட முன்னோர்களோட அருள் கிடைக்கிறது தாங்க ரொம்பவே முக்கியம். அவங்களோட ஆசி வாங்குறது தான் நம்மளோட குடும்பத்தை வந்து நல்ல முறையில் பல தலைமுறைக்கு வாழ வைக்கும். இந்த அமாவாசை நாளில் வந்து முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் வீட்டில் வந்து தெய்வம் சம்பந்தமான எந்த ஒரு பூஜையும் செய்யாதீங்க. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. தர்ப்பணம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எப்பயும் செய்கிற மாதிரி பூஜைகள்லாம் செஞ்சுக்கலாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லையுமே மதியானமாகவே படையல் போட்டு வழிபடுற வழக்கம் வந்து இருக்குதுங்க. அதனால காலையில் நீங்கள் பூஜை செய்யறதை ஸ்கிப் பண்ணிக்கிட்டு சாயந்தரமாக வழிபாடு செஞ்சுக்கலாங்க. அதனால எந்த ஒரு பாதிப்புமே வராது. இந்த அமாவாசை நாளில் வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் தர்ப்பணம் செய்கிறப்ப கருப்பு எல்லை வந்து மற்றவங்கிட்ட இருந்து கடன் வாங்கவும் கூடாது. நீங்கள் தர்ப்பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா தண்ணியில இருந்துக்கிட்டு கரையில தர்ப்பணம் கொடுக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி கரையில இருந்துக்கிட்டும் தண்ணியில வந்து தர்ப்பணம் செய்யக்கூடாது. தர்ப்பணம் வந்து எப்பயுமே கிழக்கு முகமாக பார்த்தபடி தான் செய்யணும். அதுவும் நீங்கள் முழங்கால் இல்லைன்னா இடுப்பளவு இருக்கிற தண்ணியில போய் இறங்கி அதுக்கப்புறமா அங்கே தாங்க அந்த தர்ப்பணத்தை நம்ம செய்யணும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த அமாவாசை அன்னைக்கு வந்து பல கோவிலில் வந்து ரொம்பவே சிறப்பாக கொண்டாடுறாங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்களெல்லாம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு இப்போ தொடர்ந்து பார்க்கலாங்க. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் லக்னநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து ஆட்சி பலத்தோடு மூல திரிகோண பலம் பெற்று வலிமையா உட்கார்ந்துருக்கிறாருங்க. கூடவே சுக்கிர பகவானும் இருக்கிறாரு. அந்த சுக்கிர பகவான் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி. அதே சமயத்துல தொழில் ஸ்தானத்தின் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து இந்த சனி பகவானும் உங்க ராசிநாதனோட சேர்ந்து தனஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்புங்க. உங்க ராசிநாதன் சுபதபமா இருக்க போறாரு. இது வரைக்கும் இருந்து வந்த நெகட்டிவ் எண்ணங்கள் எல்லாமே விலகி பாசிட்டிவ் எண்ணங்கள் தாங்க உங்களுக்கு உருவாக போகுது. இதை செய்ய முடியாது, இது வந்து நடக்கவே நடக்காது அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு வந்து இப்போ இது எல்லாமே நடக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்பு, பகை எல்லாத்தையுமே சந்திச்சிருப்பீங்க. ஆனா இப்போ அது எல்லாமே பாசிட்டிவா நடக்க போகுதுங்க உங்களுக்கு.
தன்னம்பிக்கை உங்களுக்கு கொடுக்குங்க. ஏன்னா அங்க வந்து சூரியன் உட்கார்ந்துருக்கிறாரு. எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி வலி வேதனையை கொடுக்கக்கூடிய சூரியன் உங்க ராசி லக்னத்துல இருந்து கொண்டு குருவின் பார்வையை பெற்று அந்த எட்டாம் இடத்துல வந்து இது வரைக்கும் வலி வேதனையை சந்திச்சிருக்கிறவங்களுக்கு இப்போ வந்து தீர்வு கிடைக்க போகுதுங்க. அப்போ ராசி அதிபதி நல்லா இருந்தாலே அந்த மாசம் முழுவதுமே உங்களோட செயல்பாடுகள் எல்லாமே திருப்தி தரக்கூடிய வகையில தாங்க இருக்கும். அதனால பாசிட்டிவ் எண்ணத்தை மட்டுமே வச்சுக்கோங்க, நெகட்டிவ் தாட்டுக்கு இடம் கொடுக்காதீங்க. ஏன்னா எட்டாம் அதிபதி வந்து லக்னத்துல இருக்கிறாரு, உங்க ராசியிலேயே உட்கார்ந்து இருக்கிறாருங்க சூரியன். அப்போ வந்து சூரியன் உங்களுக்கு ஆகாதவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஆகாத சூரியன் வந்து சுபத்துவமா இருக்கிறதுனால நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்குதுங்க. தன்னம்பிக்கை கிடைக்கும், எதையும் செய்யலாம் அப்படிங்கிற உத்வேகம் வந்து உங்களுக்கு இருக்குங்க. மனசும் நல்லா தான் இருக்க போகுது, சுறுசுறுப்பா இருப்பீங்க. சூரியன் வந்து எப்படி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கிறாரோ அது மாதிரி உங்களுக்கு புகழ் வந்து ஸ்ட்ரைட்டாவே கிடைக்க போகுதுங்க. தொழில் ரீதியாக இல்லைன்னா மற்ற விஷயமாக இருந்தாலுமே கூட சரிங்க, நீங்க வந்து அதுல எல்லாத்துலயுமே பளிச்சுன்னு வெளியில தெரிய போறீங்க. முயற்சி ஸ்தானத்துல வந்து ராகு இருப்பது நல்லதுங்க. அதுவும் குருவின் வீட்டுல வந்து இருப்பது ஒரு நல்ல முயற்சி, தன்னம்பிக்கைக்குரிய கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாங்க. தைரிய வீரியத்தை கொடுக்கும் உங்களுக்கு. ராகு அப்படிங்கிறதுனால டிராவல் பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் தாங்க அதிகமாக உண்டாகும். ஏன்னா ராகு அப்படிங்கிறது ஒரு பாம்பு கிரகம் இல்லைங்களா, அதனால ஒரு இடத்துல வந்து இருக்காது. அது மாதிரி தான் நீங்கள் வந்து அலைச்சல், டென்ஷன், ப்ரெஷர் இது எல்லாமே உங்களுக்கு உண்டாகுங்க. அப்படி ஆனாலுமே கூட அது எல்லாமே நல்லதாக தான் உங்களுக்கு முடிய போகுது. வேலை விஷயமாவோ இல்லை தொழில் விஷயமா குடும்ப விஷயத்துல இது மாதிரி எதன் மூலியமா நீங்கள் அலைச்சல் இருந்தாலுமே கூட அது எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தாங்க ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வகையில தான் இருக்க போகுது. அஞ்சாம் இடத்துல வந்து குரு இருக்கிறது நல்லதுங்க. குழந்தை காரக கிரகம் குழந்தை ஸ்தானத்துல வந்து அமர்ந்திருக்கிறாருங்க. இந்த காலகட்டத்துல வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறாரு. பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறாருங்க. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்போ வந்து குரு பார்க்கக்கூடிய இடம் வந்து புனிதமாகி அதுல வந்து வளர்ச்சி பெருகக்கூடிய அமைப்பு தாங்க இருக்க போகுது. அப்போ லக்னத்தை வந்து வளர்க்குறாருங்க. கூடவே பாசிட்டிவ் எண்ணங்களையும் கொடுக்குறாரு. பெரிய மனிதர்களோட தொடர்பு வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அப்போ வந்து உங்க மனசை வந்து ஒரு வெளிச்சத்தை நோக்கி தான் போக போகுது. குரு சூரியன் பார்வை இணைஞ்சாலே சிவராஜ யோகம் இருக்குதுங்க. அதுவும் அஞ்சாம் இடமான குரு பதினோராம் இடத்தை லாபஸ்தானத்தை பாக்குறப்ப அப்போ நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுதுங்க. உங்க ராசிநாதன் பதினோராம் இடத்துல சுபத்துவமா பாக்குறாரு. சுக்கிரனோட இணைஞ்சு பாக்குறாரு பதினோராம் இடத்தை. குரு பகவான் தனக்காரகன் பாக்குறாரு. அதுவும் தனஸ்தானாதிபதியை பாக்குறாருங்க. அப்போ வந்து தொழில், வேலை இது எல்லாத்துலயுமே முன்னேற்றம் கொடுக்கும். குழந்தைகள் கூட நல்ல ஒரு சந்தோஷம் இருக்குங்க. குழந்தைகள் வந்து நல்லா படிப்பாங்க, நல்ல மார்க் வாங்குவாங்க. நினைச்ச கோர்ஸ் எல்லாம் எடுத்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட கிடைக்க போகுதுங்க. ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இப்போ ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்க போகுதுங்க. அதனால பிளேஸ்மெண்ட் கிடைக்கும். காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நல்ல ஒரு தன்னம்பிக்கை கொடுத்து நல்ல வேலையில சேர்றதுக்கு உதவியாகவும் இருக்க போகுதுங்க. ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. பாக்கிய அதிபதி பன்னெண்டுல விரயஸ்தானத்துல இருந்தா மறைந்த புதன் நிறைந்த அருளை தருவார் அப்படிங்கிற அமைப்புக்கு ஏத்த மாதிரி இந்த ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி வந்து புதன் பகவானும் உங்க ராசியில அமர்ந்து திக்பலத்தோட வலிமையா இருக்கக்கூடிய தன்மையா தாங்க இருக்குது. பாக்கிய அதிபதி நல்லா இருக்க போறாருங்க. அதுவும் லக்னத்தோட அமர போறாரு. குருவின் பார்வையும் பெறப்போகுதுங்க. பாக்கியஸ்தானத்தை வந்து குரு பார்ப்பதும் பாக்கியஸ்தானத்தின் அதிபதியா இருக்கக்கூடிய புதனை குரு பார்ப்பதும் நிகழக்கூடிய அற்புதமான டைம் தாங்க இது. அதனால நல்ல ஒரு பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. திருமணம் நடக்காம இருந்த இந்த மகர ராசிக்காரங்களுக்கு வந்து லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸாக நீங்கள் திருமணம் சம்மந்தமாக எந்த ஒரு முயற்சி எடுத்திருந்தீங்கனாலுமே கூட அதில் வந்து தடை தாங்க வந்திருக்கும். அது எல்லாமே இப்போ விலகி திருமணம் நடக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கூட இப்போ சரியாக போகுது. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு ஏழரை சனி வந்து முடிய போகுதுங்க. இது வரைக்கும் ஏழரை சனியால நீங்க ரொம்பவே கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ வந்து உங்களுக்கு நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்க போகுதுங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த டைம் அமாவாசைக்கு பிறகு வந்து இந்த மகர ராசிக்காரங்களுக்கு அமைய போகுது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மன் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க, ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.